IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் SRM Prime Hospital ராமாபுரத்துடைய senior cancer specialist doctor Senthilkumar Ravichandran இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
cancer இன்னைக்கு டே டு டே லைஃப்பில் எப்படி ஃபீவர் கோல்டு வருதோ அது மாதிரி கேன்சரும் ஆட் ஆன் ஆயிருக்கு. அஹ் நிறைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்லாம் வந்துருச்சு. ஆனாலும் cancer வந்து அதிகமாகிட்டே இருக்குது. உண்மையிலேயே அது அதிகமாகுதா இல்லை மித்தா? ஏன் அதிகமாகுது சார்?
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி கேன்சர்னு வந்து இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எனி ஃபேமிலி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்காச்சும் ஒருத்தர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, கேன்சர்னால கஷ்டப்பட்டவங்களோ இல்லை படுறவங்களோ கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு அது காமன் ஆயிடுச்சு. ஸோ ஏன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மோஸ்ட் காமன் ரீசன் வந்து வெஸ்டர்னைசேஷன் ஆஃப் லைஃப் ஸ்டைல். நம்ம எல்லாமே வந்து யூரோப் யூஎஸ் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், நம்மளுடைய கல்ச்சுரல் ஹேபிட்ஸ் எல்லாமே மொத்தமாக மாறுது. ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் அதிகமாகிடுச்சு. பீட்சா, பர்கர்ஸ், அந்த அன்ஹெல்த்தி ஃபுட், அதனால் ஒபிசிட்டி ரொம்ப அதிகமாகிறது, அதனால் பல நோய்கள், அதனால் வந்து cancer இன்சிடென்ஸ். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து ஃபிஃப்டி இயர்ஸ், ஐம்பது வயசு வரைக்கும் தான் நார்மலாக இந்தியனோட ஆவரேஜ். இன்றைக்கி அதே பார்த்திங்கன்னா செவன்ட்டி இயர்ஸ். ஸோ நம்மளுடைய வாழ்நாள் அதிகமாக அதிகமாக உயிரணு செல்லில் சேஞ்சஸ் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலையும் cancer லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாக அதிகமாக cancer அதிகமாகுது. ஸோ என் மெஜாரிட்டி என்னோட பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா will be more than sixty five years of old. அதுக்கப்புறம் முக்கியமான மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் இன் டயக்னோஸ்டிக்ஸ். அதாவது ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்கேன் சென்டர்ஸ் நீங்கள் பார்க்க முடியும்? இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு இருக்குது. So the availability of diagnosis அதிகமாகிடுச்சு. Thanks to media உங்களால் அவேர்னஸ் அதிகமாகிடுச்சு. ஸோ முன்னெல்லாம் ஒரு சின்ன கட்டி இருந்தாலும் அதை சொல்கிறதுக்கு பயந்துட்டு மக்கள் அப்படியே விட்டுருவாங்க. இப்போ அப்படி கிடையாது. கட்டி இருக்கோ, ஓ இதை உடனே செக் பண்ணும், பக்கத்துலேயே ஸ்கேன் சென்டர் இருக்குது. ஸோ அவேர்னஸ் அதிகமாகிடுச்சு, டயக்னோசிஸ் அதிகமாகிடுச்சு. So the increase in cancer வந்து நமக்கு இந்த எல்லா காரணங்களாலே தெரியுது.
டாக்டர், இப்போ நீங்கள் டே டு டே லைஃப்பில் வந்து ருட்டீனாக வந்து பேஷண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, cancer பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுவீங்க. ஸோ இப்போ வரக்கூடிய பேஷண்ட்ஸில் எந்த டைப் ஆஃப் cancer பேஷண்ட்ஸ் வந்து அதிகம் வராங்க? ஸோ அது எதனால்?
Very good question. So ladies எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட் காமன் cancer வந்து breast cancer. இந்தியாவில் breast cancer most common cancer. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், சர்விக்ஸ் cancer சொல்லுவாங்க. இது வந்து two most common cancer in women, லேடிஸ்க்கு. ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் நிறையா இருக்கிறதுனால lung cancer. நிறைய நார்த் இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வாயில் போட்டு மெல்ற அந்த ஹேபிட் நிறைய பேருக்கு. நம்ம ஊரில் லக்கிலி அது இல்லை. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஓரல் கேவிட்டி cancer, வாய் புற்றுநோய், lung cancer, வாய் புற்றுநோய், இது ரெண்டு ஜென்ஸுக்கு காமன். லேடிஸ்க்கு வந்து breast cancer and cervical cancer.
So ஆனால் அதை தாண்டி இப்போ நீங்கள் சொன்னீங்க நிறைய பேட் ஹேபிட்ஸ் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி cancer வருதுன்ட்டு. ஆனால் நான் ஸ்மோக்கராக இருக்காரு, இல்லை வந்து நான் ஆல்கஹாலிக்காக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கும் சில டைம் வந்து cancer வருது. அது எதனால் டாக்டர்?
See, என்ன காரணன்றது ஒருலாம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் காரணம். Seventy percent there is no reason. நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸ் இருக்காது, ஸ்மோக் பண்ணிருக்க மாதிரி, ட்ரிங்க் பண்ணிருக்க, ஆனாலும் அவங்களுக்கு cancer வரும்.
எப்படி நான் டிசிப்ளினான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறனாலும் வருமா?
That எப்படி இருந்தாலுமே வரலாம். யங் லேடிஸ், நான் ஸ்மோக்கர்ஸ், அவங்களுக்கு lung cancer வரலாம். யாருக்குனாலும் வரலாம். There is no reason. Seventy percent modern சயின்ஸ்னால என்ன ரீசன்ன்றது கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சனா எனக்கு நோபல் ப்ரைஸ் கிடைக்கும்.
அதை தாண்டி இப்போது நிறைய டாக்டர்ஸ் சைட்லேருந்து சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டேஜ்லேயே வந்திருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் காப்பாற்றிருக்கலான்ற வேர்டு தான் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து கண்டுக்காமல் அடுத்து தேர்ட் ஸ்டேஜில் வரும்போது அது அங்கே க்யூர் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுதுன்ட்டு. இந்த ஃபஸ்ட் ஸ்டேஜ், ஏன்னா இப்போ எனக்கு வந்து இப்போது த்ரோட்டில் வந்து ஒரு புண்ணாக உருவாகும். ஸோ அது எனக்கு வந்து ஒரு அல்சர் அப்படின்ட்டு, இப்போ cancer வந்து அல்சர்னு நினச்சி நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது அடுத்த ஸ்டேஜில் தான் தெரியும் அது கேன்சர்ன்ட்டு. ஸோ எப்படி இதை டயக்னோஸ் பண்ணுறது ஃபஸ்ட் ஸ்டேஜில்?
Very good. First வந்து அவேர்னஸ். அதாவது cancer பற்றி அவேர்னஸ் மக்களுக்கு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அர்லி ஸ்டேஜில் நீங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அர்லி ஸ்டேஜில் வந்தாங்கன்னா க்யூர், க்யூர்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு அவேர்னஸ்க்கு என்னென்ன, ஸோ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தால் எப்போ நம்ம டாக்டரை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், பாடியில் எது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு மூணு வாரத்துக்கு மேலே நம்மளை ஒரு தொந்தரவு பண்ணுதுன்னா அதை நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, பிரெஸ்ட்டில் ஒரு கட்டி இருக்கும் லேடிஸ்க்கு, say forty years forty five, அது ஒன்றும் இல்லை, வலி இல்லாமல் இருக்குது, அது என்ன பண்ண போகுது, விட்டுடலான்னு விட்டுருவாங்க. அது விட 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 அது வளர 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 லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து நிற்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும், கட்டி இருக்குது, ஒரு மாதம் பார்க்குறாங்க சரியா இல்லையா, உடனே அவங்களுடைய டாக்டரை போய் பார்க்கணும். அதே மாதிரி யாருக்காச்சும் பிளட் போயிட்டே இருக்குது மோஷனில், இது பைல்ஸ் தான், இது சரியாயிடும், இது பைல்ஸ் தான் சரியாயிடும், அப்படியே இருக்க இருக்க என்ன ஆகும், அந்த கட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஃபோர் வீக்ஸ்க்கு மேலே ப்ளீடிங் வந்துகிட்டே இருக்கும் மோஷனில் அப்படின்னா அதை பற்றி யோசிக்காமல் உடனே ஒரு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி பார்த்து அவங்க எக்ஸாமின் பண்ணி ஒரு கொலோனோஸ்கோப்போ எண்டோஸ்கோப்போ பண்ணி பார்ப்பாங்க. இது ஒன்று. அதே மாதிரி யாருக்காச்சும் கண்டினியூஸாக காஃப் இருந்துகிட்டே இருக்குது, அதில் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது, இது இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. உடனே போய் செக் பண்ணி எக்ஸ்ரேவோ சிடி ஸ்கேன் எடுத்து இது லங் கேன்சரோட இதுவாக இருக்கலாமா அப்படின்னு பார்க்குறது. நீங்கள் சொன்ன மாதிரி வாயில் புண்ணு சாதாரணமாக டூ வீக்ஸில் ஹீல் ஆகிடும். வலி இல்லாமல் இருக்குது, ஒன் மந்த் ஆயும் அப்படியே இருக்குது, உடனே உங்கள் பக்கத்தில் இருக்க டாக்டர் பாருங்கள், ஒரு டென்டிஸ்ட் பாருங்கள். ஸோ நீங்கள் எப்போ எனி திங் is abnormal உங்கள் பாடியில் தோணுதோ அதை நீங்கள் இக்னோர் பண்ணாமல் ஒரு ஒன் மந்த் டைமில் உடனே போய் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா then the chances of finding early stage வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏர்லி ஸ்டேஜ் கண்டுபிடிக்கும் போது க்யூரும் ரொம்ப ஈஸி.
ஒரு பிளட் டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சிடலாமா டாக்டர் cancer இருக்கா இல்லையான்ட்டு?
ஒரே பிளட் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே பிளட் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒரு ஒரு different types of test and blood test. So நம்ம காமன் cancer பற்றி பார்ப்போம். லேடிஸ்க்கு காமனாக breast cancer. ஸோ பிரெஸ்ட்டில் ஒரு லம்ப் வருதுன்னா மேமோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் பண்ணும். ஸோ ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற லேடிஸ் இயர்லி ஒன்ஸோ டூ இயர்ஸ் ஒன்ஸோ அந்த மேமோகிராம் அப்படின்ற அந்த டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டாங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கும்போதே கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி cervix cancer, uterus cancer, ovary cancer, இதுக்கெலாம் bleeding, ladies menopausal, post menopausal bleeding, அதாவது மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறமா ப்ளீடிங் வருது, இல்லை மாதவிடாய் அப்போவே அவங்களுக்கு ரொம்ப ப்ளீடிங் போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா உடனடியாக கைனகாலஜிஸ்ட் பார்த்தாங்கன்னா அதுக்கு உண்டான அல்ட்ராசவுண்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸ்மோக்கிங் ரொம்ப பேக்கெட் கணக்கில் பண்ணுறாங்க, ஒருத்தர் ஸ்மோக் பண்ணுறாருன்னா அவர் வந்து லோ டோஸ் சிடி ஸ்கேனுன்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒன்ஸ் ஆர் டூ இயர்ஸ் ஒன்ஸ் அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா லங் கேன்சரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் தெரியும். வாய் புற்றுநோய், இப்போ நீங்கள் டொபாக்கோ சூவிங் ஹேபிட் இருக்கிறதா இருந்ததுன்னா வாய் வந்து நீங்களே கண்ணாடி முன்னாடி நின்று எல்லா ஏரியாவும் எக்ஸாமின் பண்ணி பார்த்து அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் புண்ணோ இல்லை ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை கழுத்தில் ஏதாச்சும் கட்டி இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கேன்சருக்கு ஸ்பெசிஃபிக்காக டெஸ்ட் இருக்கே ஒழிய இன்னும் science has not reach a level where ஒரே பிளட் டெஸ்ட் பண்ணி ஸ்டார்டிங்கில் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இப்போ நம்ம கிட்ட டெக்னாலஜி இல்லை.
நம்ம எல்லா ஏஜ் கேட்டகரியும் பேசுகிறோம். காமனாக வந்து சில்ட்ரன்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து cancer வந்து இப்போ நிறைய பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கும் வந்து இப்போ கீமோதெரபி ட்ரீட்மெண்ட், அந்த ட்ரீட்மெண்ட், நிறைய ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஏன் பை ஜெனட்டிக்ஸாக வருதா, இல்லை வேறு என்ன ரீசன்ஸ் இருக்குது?
ஸோ குழந்தைங்களுக்கு வர இது வந்து மோஸ்ட்டாக ஜெனட்டிக்கல் தான் காஸ். ஜெனட்டிக்ன்றது நம்ம உயிரணு செல்லில் இருக்கக்கூடிய மரபணு, அந்த டிஎன்ஏ, அதில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னால வர cancer தான் ரொம்ப காமன். பட் இன்சிடென்ஸ் அடல்ட்டை விட கம்மி தான். பட் இருந்தாலும் இப்போது நான் சொன்ன இதே ஃபேக்டர்ஸ்னாலையும் நீங்கள் ஏர் பொல்யூஷன், என்விரான்மெண்டல் பொல்யூஷன், எல்லாத்துலேயுமே பொல்யூஷன் இருக்குது, ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுது, ஜெனட்டிக் சேஞ்சஸ் ரொம்ப குயிக்காக நடக்குது. இது எல்லாமே reason for increase in childhood cancers. But the numbers வந்து ரொம்ப கம்மி, அடல்ட் அளவுக்கு இல்லை.
ஸோ அதை தாண்டி இப்போது இந்த இந்த ஜென்ரேஷனில் ஃபேமிலியில் ஒருத்தருக்கு cancer இருக்குன்னா இது அடுத்து அப்படியே நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஒரு ஜென்ரேஷன் விட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குற கேள்வி இதுதான். சார் எங்கள் அம்மாவுக்கு இப்போ வருவாங்க, அவங்க மதருக்கு செவன்ட்டி இயர்ஸ் இருக்கும், அவங்களுக்கு ஒரு breast cancer இருக்கும். சார் எங்கள் அம்மாவுக்கு இப்போ cancer இருக்குது, எனக்கு எங்களுக்கு ஃபேமிலியில் வந்துருமா, நாங்கள் நாலு சிஸ்டர்ஸ் இருக்கோம், அந்த மாதிரி ரொம்ப காமனாக கேட்குது. இது ரொம்ப நல்ல கேள்வி. ஸோ ஃபேமிலியில் ஒருத்தருக்கு தான் cancer இருக்குது, அவங்களுக்கும் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஏஜ் ஆஃப் ஆன்செட்னு சொல்லுவோம், எப்போ அவங்களுக்கு cancer வந்திருக்கு அந்த மாதிரினா ரிஸ்க் கிடையாது. எப்போ ஃபேமிலியில் ரன் ரன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஒருத்தருக்கு வரும், அவங்களோடய போயிடும். Ninety percent five to ten percent தான் ஃபேமிலிஸில் ரன் ஆக சான்சஸ் இருக்குது. எப்போ நீங்கள் அலர்ட் ஆகணும்? யங் ஏஜில் ஒருத்தருக்கு ஃபேமிலியில் ஒரு cancer வருது, சே ஃபார்ட்டி இயர்ஸில் ஒருத்தருக்கு cancer வருது, மல்டிபிள் மெம்பர்ஸ் இந்த family are affected with cancer. Say மதருக்கு breast cancer, மதருடைய அக்காவுக்கு ஓவரி cancer, மதருடைய தங்கச்சிக்கு வேற ஒரு cancer. ஸோ ஒரு ஃபேமிலியில் மல்டிபிள் மெம்பர்ஸ்க்கு cancer வருது அப்படின்னா அப்போது ஜெனட்டிக்லி அது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபேமிலி உள்ள ஒரே பேஷண்ட்டுக்கு ரெண்டு மூணு cancer. இப்போது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி breast cancer வந்திருக்கும், அவங்களுக்கே ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஓவரியில் cancer இருக்கும். ஒரே ஜென்டில்மேன் ரெண்டு cancer வந்துன்னா அதுவும் ஜெனட்டிக்ஸில். ஸோ இந்த மூணு ரீசன்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப யங் ஏஜில் ஃபேமிலியில் cancer இருக்கிறவங்களுக்கு, மல்டிபிள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எந்த cancer வந்தாலும் ஒரு ஆளுக்கே ரெண்டு மூணு cancer வந்தால், ஸோ இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உடனே உங்களுடைய cancer ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அந்த பேட்டர்ன் அனலைஸ் பண்ணி அதுக்குன்னு இப்போ ஸ்பெஷல் ஜெனட்டிக் டெஸ்டிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணி பார்த்துக்கிட்டு சேஃப் கார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒன்ஸ் cancer வந்துருச்சுன்னா பேஷண்ட்ஸ் வந்து பயங்கரமாக பேனிக் ஆயிடுவாங்க. ஏன்னா என்ன நம்ம நம்ம பிழைக்க மாட்டேன்ட்டு. ஸோ கேன்சரில் டைப், ஐ மீன் க்யூரபுள், இதெல்லாம் வந்து நான் க்யூரபுள்னு அந்த மாதிரி கேட்டகரி ஆச்சு இருக்கா டாக்டர்?
சரி, அதாவது பொதுவாகவே கேன்சர்னா ஒரு டெத் சென்டென்ஸ் அப்படின்ற ஒரு இது இருக்குது. Thanks to Tamil movies. எல்லாம் ரத்தம் வந்து எடுத்து கக்கி கக்கி பார்த்து எல்லாரும் மக்கள் ஒரு cancer வந்தால் கமல்ஹாசன் மாதிரி இப்படி தான் ஆகிடுவோமோன்ற அந்த ஒரு இது இன்னுமே இருக்குது மூவிஸ்னால. ஸோ இது ப்ரெடாமினண்ட்டாக மூவிஸ் அண்ட் இது கொடுக்குற அந்த எஃபெக்ட் தான். பட் இன் ஜென்ரல் அப்படி கிடையாது. Cancer is a very very curable disease. எப்படி உங்களுக்கு வந்து சுகர், பிபி இருக்கோ அது மாதிரி கேன்சரும் it is a type of ஒரு டிசீஸ்.
எல்லா டைப் ஆஃப் கேன்சரும் க்யூரபிள் தான்றீங்களா?
எல்லா type, most of the cancers, most most of the most of the cancer stage one early ஸ்டேஜில் ரொம்ப சின்னதாக இருந்து வரவங்களுக்கு க்யூர் is possible.
I mean first ஸ்டேஜ்லேயே இன்னும் நம்ம கண்டுபிடிச்சிட்டா
கேன்சர்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ரொம்ப அட்வான்ஸ்டு கேன்சர்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ட்ரீட் பண்ணலாம். முன்ன ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து முன்னாடி அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அப்படி கிடையாது. சி ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துங்க, எவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்குது டென் இயர்ஸ்க்கு முன்னாடி கிடையாது. அதே மாதிரி டெக்னாலஜி எல்லா ஃபீல்ட்ஸ்லையும் அட்வான்ஸ் ஆகுது. நான் டென் இயர்ஸ் முன்னாடி இந்த பேஷண்ட்டுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்களாம் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டேப்லெட் எடுத்துட்டு even if it is stage four or advance stage, they're able to push years together like a normal person. அந்த அளவுக்கு அட்வான்சஸ் இன் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. கேன்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
லைஃப் ஸ்பேனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
சில most of the cancers early ஸ்டேஜில் க்யூர் பண்ணிடலாம். க்யூர் பண்ண முடியாத பேஷண்ட்ஸை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதாவது நீங்கள் மாத்திரைகள் கொடுத்து அவங்கள நல்ல இதுலவே பல வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய அட்வான்சஸ் இருக்குது. So it involves chemotherapy, targeted தெரப்பின்னு சொல்லுவோம், இம்யூனோ தெரப்பி. ஸோ இதெல்லாம் latest forms of treatment where patients உடைய லைஃப்பை வந்து நம்ம நார்மலாகவே நல்லா ப்ரொலாங் பண்ண முடியும் அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் கூட. ஸோ அதனால் மக்கள் வந்து cancer வந்து அவ்வளோதான் டெத் சென்டென்ஸ் அப்படின்ட்டு நினைக்கவே தேவையில்லை. There are lot of affordable treatment options.
But இந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸே ஒரு பெயின்ஃபுல்லான ப்ராசஸ். நம்மளால் அதை தாங்கிக்கவே முடியாது. கீமோதெரப்பிலாம் பண்ணும்போது நம்மளால் அதை ஐ மீன் கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாலோ இல்லை வந்து சில்ட்ரன்ஸாக இருந்தாங்களோ அதை வந்து ஹேண்டிலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க டாக்டர்?
ஸோ மறுபடியும் அதே தான். இப்போ ஏர்லி ஸ்டேஜில் வரவங்களுக்கு வந்து ஸோ cancer ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று cancer சர்ஜரி, ரெண்டு கீமோதெரப்பின்னு நம்ம சொல்லுவோம், அதாவது மருந்துகள், அதை இன்ஜெக்ஷனாகவும் கொடுக்கலாம், டேப்லெட்ஸாகவும் கொடுக்கலாம். அந்த கீமோதெரப்பியில் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது, கீமோதெரப்பி, டார்கெட்டட், இம்யூனோ அப்படின்ட்டு. மூணாவது ரேடியேஷன், கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட். இதுதான் main forms of cancer treatment. இந்த மூணு ட்ரீட்மெண்ட்டுமே ஒரே பேஷண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏர்லி ஸ்டேஜ், ஸ்டேஜ் ஒன்ல வராங்க அப்படின்னா சம் பீப்புளுக்கு வெறும் சர்ஜரி மட்டும் பண்ணாலே போதும், அதுலேயே சரியாயிடும். சிலருக்கு ஒன்லி ரேடியேஷன் கொடுத்தாலே போதும், அதுலேயே சரியாயிடும். ஸோ அவங்க எந்த ஸ்டேஜில் வராங்க, எந்த டைப்பில் வராங்க, அதை பொறுத்து மூணுமே கொடுக்கணுமா இல்லை ஒன்று மட்டும் கொடுத்தா போதுமா, ரெண்டு மட்டும் கொடுத்தா போதுமான்னு டிசைட் பண்ணும். ஸோ அதனால தான் அர்லியாக வர வர ட்ரீட்மெண்ட்டோட எஃபெக்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் வராங்கன்னா மூணு ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கணும். சர்ஜரி யூஸ்வலாக அந்த ஒன் வீக் ரிகவரி தான். கீமோ வந்து எல்லாருக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் வரணும்னு அவசியம் கிடையாது. மோர் தென் செவன்ட்டி பர்சன்ட் பேஷண்ட்ஸும் நார்மலாக டாலரேட் பண்ணிடுவாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ட்ரக் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகும். சிலருக்கு எந்த ப்ராப்ளமே இருக்காது, சிலருக்கு லேசாக ப்ராப்ளம் இருக்கும். ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ரொம்ப சைட் எஃபெக்ட்ஸ் இதுவாகும். பட் அவங்களுக்குமே நம்ம சப்போர்ட்டிவ் மெடிகேஷன்ஸ் கொடுத்து ரெடி பண்ணிவிடுவோம். மோஸ்ட்டாக ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேருந்து ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் தான் அந்த இன்டென்சிவ் ஃபேஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் they will become normal. அதே மாதிரி ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்ன்றது thirty days to forty five days on average போகும். அந்த டைமில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு எல்லாமே நார்மல் ஆகிடும். ஸோ ஒரு பேஷண்ட் இன்றைக்கி நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சர்ஜரி, கீமோ, ரேடியேஷன்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து நைன் மந்த்ஸ் வரைக்கும் ஆகும். பட் செவன்ட்டி பர்சன்ட் நல்லா டாலரேட் பண்ணிடுவாங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். பட் அதுவுமே ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே கம்ப்ளீட்லி பேக் டு நார்மல். நீங்கள் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லாமே பண்ணலாம். There are so many of my patients surgery முடிச்சு மேரத்தான் ரேஸ் போகிறாங்க, ஜிம் பண்ணுறாங்க. Everything is possible. Normal work is possible after the complete cancer treatment.
But அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸே வந்து ஒரு ஹைஃபையான ப்ராசஸ், மிடில் கிளாஸால் அதை அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்குல்ல டாக்டர்?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ there are lot of treatment options at very affordable cost. நீங்கள் சர்ஜரியும் எடுத்துக்கோங்க, there are different types of surgery afford பண்ணுற அளவுக்கு இருக்குது. கீமோதெரப்பிஸ் ஒரு ட்ரக் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா அதோட ரிசர்ச் அது இதெல்லாம் சேர்த்து அது ரொம்ப ஹை லெவல் வைப்பாங்க. பட் டைம் போக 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 அதெல்லாம் ரொம்ப லட்சக்கணக்கில் இருக்கிற மெடிசன்ஸ்லாம் இப்போ தௌசண்ட்ஸ் ஆஃப் ருபீஸ்க்கே கிடைக்குது. So there are lot of options for chemotherapy also. Costly தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் எல்லாருமே அஃபோர்ட் பண்ணக்கூடிய குட் ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. So cost is not an issue now. ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லா மிஷின்ஸையும் நம்ம இம்போர்ட் பண்ணோம், எல்லா மெடிசன்ஸும் இம்போர்ட் பண்ணோம். அதனால காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. பட் இப்போ இருக்கிற நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க்கு it is affordable for any middle class family.
But இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது இப்போ அப்ராட் போனால், இப்போ சர்ஜரி, ஐ மீன் கேன்சரில் சர்ஜரி அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அப்ராட் போயிட்டா அந்த ப்ராசஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், சக்ஸஸ் ரேட்டும் அதிகம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. ஸோ இன்றைக்கி மெடிக்கல் இன்ஃப்ரா இந்தியாவில் cancer ட்ரீட்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு டாக்டர்?
மேக் இன் இந்தியா அப்படின்றது வந்து not only for industries, it is for medical field also. மெடிக்கலில் இருக்கிற எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இன்றைக்கி இந்தியாவில் மேனுஃபேக்சர் ஆகுது. மெடிக்கலில் இருக்கிற எவ்வளோ மெடிசன்ஸ் நம்ம இங்கே ரிசர்ச் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுறோம். Doctors, they are the best in the world. யூஎஸில், யூரோப்பில் என்ன ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கோ the same thing you have today. இன்றைக்கி வந்து யாருமே இந்த ஃபெசிலிட்டி இந்தியாவில் இல்லை, அதனால் நான் வந்து ஒரு யூஎஸ் போகிறேன் இல்லை யூரோப் போகிறேன் அப்படின்ற நிலைமையே கிடையாது. We have everything in யூஎஸில் என்ன இருக்கோ next day we have it in India. In fact medical tourism எல்லாருக்குமே தெரியும். There are lot of patients from different countries இந்தியாவுக்கு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. நானே பர்சனலாக இது வரைக்கும் ஃபிஃப்டி டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ் பேஷண்ட்ஸ் நான் ட்ரீட் பண்ணியிருப்பேன்.
Including can cancer patients.
Cancer cancer patients மட்டும் சொல்கிறேன். ஏன்னா வெளியூரில் நிறைய ஊரில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. நம்ம ஊரில் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, எல்லாம் குயிக்காகவும் நடக்குது. ஒரு கேன்சருக்கு பெட் ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுல் பாடிக்கு ஒரு ஸ்கேன் பண்ணும். அந்த மிஷினே இல்லாத நிறைய கண்ட்ரியில் இருக்குது. இல்லை இருந்தாலும் த்ரீ மந்த்ஸ் ஆகும் அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் அதில் கிடைக்கிறதுக்கு. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. பெட் ஸ்கேனோ இல்லை அட்வான்ஸ்ட் எம்ஆர்ஐயோ உடனே நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இந்தியாவை நோக்கி வெளிநாட்டு மக்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு காரணம் நம்மளுடைய அஃபோர்டபுள் காஸ்ட், நம்மளுடைய குவிக் அவைலபிலிட்டி, அந்த best quality of treatment. So Indian patients வந்து பயப்படவே தேவையில்லை. You are in the best country, cheap and best treatment நம்ம ஊரில் கிடைக்குது.
ஸோ அதை தாண்டி இந்தியாவில் traditional treatment process, I mean Siddha, Ayurveda, Unani இந்த மாதிரி நிறையா விதங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன ஒப்பீனியன் டாக்டர் உங்களுக்கு? ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் அதுலேயும் சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிறாங்க கேன்சருக்கு. ஸோ எடுத்தால் அது ஸ்டார்டிங்லேருந்து எடுத்தால் க்யூர் க்யூர் பண்ணிடலான்றும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க doctor?
See, there are lot of alternate forms of treatment. நீங்கள் சொன்ன மாதிரி Ayurveda, Siddha, Unani, homeopathy, naturopathy, Chinese herbal medicine, Tibet medicine. நம்ம ஊரில் மட்டும் இல்லை, வெளிநாட்லேயும் இந்த மாதிரி நிறைய ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது. But as an allopathic doctor, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இது வரைக்கும் கேன்சருக்கு டயக்னோஸ் ஆகி கேன்சருன்னு எர்லி ஸ்டேஜோ இல்லை அட்வான்ஸ் ஸ்டேஜ்லையோ இந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து சரியான பேஷண்ட்ஸை நாங்கள் பார்த்தது கிடையாது. ஏர்லி ஸ்டேஜில் வரவங்களும் இந்த cancer treatment இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு ஆல்டர்னேட் ஃபார்ம்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் போய் அது வேர்சன் ஆகி தான் எங்ககிட்ட வந்திருக்காங்களே ஒழிய நாங்கள் வந்து க்யூர் ஆகி பார்த்தது கிடையாது. எப்போ வந்து இந்த மாதிரி ஆல்டர்னேட் ஃபார்ம்ஸ் கொடுக்கலாம் டாக்டர் அப்படின்னா, நீங்கள் cancer treatment கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஃபாலோ அப் ஃபேஸில் இருக்கும்போது வேணால் உங்களுடைய சைடு எஃபெக்ட்ஸ் குறையிறதுக்கு இந்த ஆயுர்வேதோ சித்தோ இது மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இன் கன்சல்டேஷன் அதை எடுக்கிறதுனா அது மட்டும்தான் ஓகே வழிய கேன்சரே இதை எடுத்தால் சரியாகுமா அப்படின்றது வந்து எங்களுக்கு இது வரைக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸும் நாங்கள் பார்த்தது கிடையாது.
ஸோ நீங்கள் சொன்னீங்க seventy percent type of cancer வந்து ஏன் வருதுன்னே தெரியல, தேர்ட்டி பர்சன்ட் வந்து சில ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது, ஃபுட் ஹேபிட்ஸ் இதுன்னு சொன்னீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்ச்சரில் அது யங் ஜென்ரேஷன்ட்டே வந்து sugar free, I mean no sugar week அப்படின்னு சொல்லிட்டு, நோ சுகர் மந்த்னு சொல்லிட்டு சுகர் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழ்கிறோம், அது மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து ப்ராப்பரான டயட் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு அது ஒரு லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு. ஆர்கானிக் ஃபுட்ஸ் மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோன்ட்டு. ஸோ இந்த மாதிரியான ஹேபிட்ஸ்லாம் வந்து cancer வரதுக்கான ஃபேக்டர்ஸை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்?
Definitely hundred percent. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன், இது வந்து வெஸ்டர்னைஸ் டயட். நம்மலாம் இட்லி தோசை அந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டில் சாப்பிட்றத விட்டு எல்லாரும் பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட் அது மாதிரி போயிட்டுருக்காங்க. இதனால ஒபிசிட்டி அதிகமாகுது. ஒபிசிட்டினால நிறைய கேன்சர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. எஸ்பெஷலி லேடிஸ்க்கு வந்து breast cancer, uterus cancer, colorectal சொல்லுவோம், அதாவது சிறுகுடல் பெருங்குடல் அதில் வரக்கூடிய புற்றுநோய், கிட்னி cancer, இதெல்லாம் வந்து ஒபிசிட்டினால வருது. ஸோ நீங்கள் ஒபிசிட்டி ஆட்டோமேட்டிக்காக எக்ஸசைசஸ், டயட், ஃபாஸ்டிங் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது ஒபிசிட்டியோட சான்சஸ் குறையுது. cancer மட்டும் இல்லை, ஹார்ட் டிசீஸ், மற்ற எல்லா டிசீஸோடைய சான்சஸும் உங்களுக்கு குறையுது.
சுகர் அவாய்ட் பண்ணால்
சுகர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ சுகர் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் உங்களுடைய ஃபுட்டில், டீ காஃபியில் அவாய்ட் பண்ண முடியுமோ தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. சுகர் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸாக தான் சுகர் அபண்டன்ஸாக கிடைக்குது. பிரிட்டிஷர்ஸ் வந்து அந்த சுகர் பிளான்டேஷன்ஸ் வச்சு சுகர், அதுக்கு முன்னாடி சுகர் கிடையாது. Sugar was used as a medicine. Sugar வந்து is a very very risky. So please avoid sugars as much as possible. Avoid processed food, fatty foods, இதெல்லாம் அவாய்ட் பண்ணி நல்ல நம்மளுடைய பழங்காலத்து தமிழர்களுடைய உணவு வகை ராகி, கம்பு, கேழ்வரகு அதெல்லாம் சாப்பிட்டாலே வந்து நல்ல பெட்டர் ஹெல்த் ஸ்டைல் இருக்கும்.
பட் சென்னை கல்ச்சர்லாம் வீக்லி ஒன்ஸ்ன்ற ஒரு மாதிரி சீட் பண்ணுறாங்க டாக்டர். வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை ரெகுலராக.
பாக்கி அஞ்சு நாள் ஒழுங்காக சாப்பிட்டாலே போதுங்க. ஒரு நாள் சீட் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. At least something you should follow, exercise, diet, இதெல்லாம் ரொம்ப மஸ்ட். பட் இன்னொரு மிஸ்கான்செப்ஷன் என்ன இருக்குன்னா, cancer வந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் சுகர் கட் பண்ணுறோம், அவங்கள ஃபாஸ்டிங் டயட்டில் போடுறோம், கேன்சரை குறைக்கிறோம், அது வந்து நடக்காது. பேஷண்ட்ஸ் cancer ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற பேஷண்ட்ஸு ப்ராப்பரான டயட் எடுக்கணும், ஹெல்த்தி நியூட்ரிஷியஸ் டயட் இருக்கணும். அவங்கள ஸ்டார்வ் பண்ணி அவங்கள சுகர் கட் பண்ணுறதுனால கேன்சரை ரிவர்ஸ் பண்ண முடியுன்றது வந்து தப்பு. இந்த ஸ்டார்விங் அண்ட் சுகர் வந்து நார்மல் பீப்புளுக்கு நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது cancer மட்டும் கிடையாது, ஹார்ட் டிசீஸ், சுகர், பிபி இது எல்லாமே ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பொழுது விரதம் அதெல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் சாமி நம்பிக்கை அப்படின்றது மட்டும் கிடையாது. It has a scientific reason. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ த பாடி பிகம்ஸ் ஹெல்த்தி. உங்களுக்கு sugar, B P, heart disease, cancer இதோட எல்லா ரிஸ்க்குமே குறையும்.
டாக்டர், இப்போ கேன்சரை பொறுத்த வரைக்கும் நிறைய மித்ஸ் இருக்குது. ஐ மீன் ஏர்லி ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிச்சிட்டா வீட்டில் இருக்கக்கூடிய ஐ மீன் நிறைய மூலிகை இந்த வைத்தியத்தை பயன்படுத்தி வந்து நம்ம க்யூர் பண்ணிடலாம் அப்படின்ற இந்த வாய்மொழி கதைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் பாசிபிளா?
ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ், இது ஆயுர்வேதம், அது மாதிரி ஹோம் ரெமெடிஸும் ஒரு டைப் ஆஃப் நேச்சுரோபதி. பட் கான்க்ரீட்டாக இதை மட்டுமே பண்ணால் சரியாகுன்ற வாய்ப்புகள் கிடையாது. எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் யாரும் பார்க்கல. நிறைய பேர் மஞ்சள், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஹெவி டோசஸில் எடுத்து லிவர் ஃபெயிலியரில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. ஏன்னா இந்த ஹோம் ரெமெடிஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மூலிகைகள் வந்து லிவருக்கு ரொம்ப ரொம்ப டாக்ஸிக். கோவிட் சமயத்துலேயே நிறைய பேர் அந்த மாதிரி எடுத்து லிவர் ஃபெயிலியரோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன நிறைய எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ என்னோட ரிக்வெஸ்ட் ஃபார் the viewers வந்து இந்த மாதிரி அன்சைன்டிஃபிக் மெத்தட்ஸ் எதையுமே நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய டாக்டர் கன்சல்டேஷன் இல்லாமல் ட்ரை பண்ணி ப்ராப்ளம்ஸில் மாட்டிக்காதீங்க.
ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் cancer treatment ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் இருக்குது doctor?
Very good. So late இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ பெரிய cancer சர்ஜரினா வயிறு ஃபுல்லாக கட் பண்ணி பெருசாக இது பண்ணி பேஷண்ட் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. ரொபோட்டிக் சர்ஜரி ரொம்ப சிம்பிள். ஒரு நாலு ஹோல் போட்டு எவ்வளோ பெரிய cancer இருந்தாலுமே அது வழியாகவே நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குது. ரொபோட்டிக் ஹெல்ப்போட பண்ணும்போது பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கும், பேஷண்ட்டு ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஒர்க்குக்கு இமீடியட்டாக போயிடுவாங்க. ரொம்ப ப்ரிசைஸாக அந்த கேன்சரை வேரோடு எடுக்கக்கூடிய டெக்னாலஜி ரொபோட்டிக்ஸ் மூலிமா நமக்கு கிடைக்குது. அது வந்து சர்ஜரியில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the advancements. இப்போ கீமோதெரப்பி, cancer மெடிசன்ஸ் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய நிறைய அட்வான்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இம்யூனோதெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பாடியோட ஓன் இம்யூனிட்டியை யூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம். மூணாவது ரேடியேஷன் தெரப்பி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டென் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய மிஷின்ஸ் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம டார்கெட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ, ஹார்ட்டு பக்கத்தில் cancer இருந்தாலும் ஹார்ட்டுக்கு ரேடியேஷனே போகாமல் வெறும் cancer செல்ஸை மட்டும் அழிக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக, க்யூர் ரொம்ப ஹை சான்சஸாக கொடுக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இன்னொரு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா cancer வேக்சின். எல்லா கேன்சருக்கும் வேக்சின், எப்படி கோவிட் வேக்சின் போட்டு நம்ம கோவிட்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டோமோ அது மாதிரி cancer டிசீஸ்க்கு இப்போ வேக்சின் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
எல்லாருமே போட்டுக்கலாமா டாக்டர்?
சர்விக்ஸ் cancer, கர்ப்பப்பை வாழை புற்றுநோய், இதுதான் வந்து one of the most common cancer. நான் முதலே சொன்னேன், மோர் தென் தேர்ட்டி பர்சன்ட் லேடிஸ்க்கு வரக்கூடிய cancer. இதுலேருந்து hundred percent protection, hundred percent protection. இது யாருக்கு கொடுக்கலாம்? யாருக்கு கொடுத்தா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்டிவ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ்க்கு நம்ம இது கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ப்ரொடெக்ஷன். சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர் ஏஜ் குரூப்புக்கு மூணு டோஸ் போடணும். நைன் டு சிக்ஸ்டீனில் ரெண்டு டோஸ் போட்டாலே போதும். ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்டிவ். மேரேஜ் ஆன ladies after twenty five to forty five எடுத்துக்கலாம், பட் இதோட எஃபிகசி கொஞ்சம் கம்மி. Best age group would be nine years to sixteen years. So எல்லா வியூவர்ஸ்க்கும் நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது, உங்கள் வீட்டில் இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற லேடிஸ்க்கு தயவு செஞ்சு உங்களுடைய டாக்டர் கிட்ட, பீடியாட்ரிஷியன் கிட்டயோ இல்லை கைனகாலஜிஸ்ட் கிட்டயோ கேட்டு இந்த சர்விக்ஸ் கேன்சருக்கு உண்டான வேக்சின் எடுத்துக்கிறது நல்லது.
கண்டிப்பாக டாக்டர், நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் கேன்சரை பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து மக்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அஹ் நேரம் ஒதுக்கி நிறைய தகவல் வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you for time doctor.
Thank you Mister Prabhu, thank you.